வந்தே மாதரம். நீ என்னத்தையா கிழிச்சிருக்க, நீ என்னத்தை கிழிச்சிருக்க அப்படின்னு சில நண்பர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்காக இது. 2001 சாலையை பால்படுத்தும் குழிகள் காரணம் கேட்டு ஹைகோர்ட்டில் வழக்கு. சென்னையில் கண்ட இடங்களில் குழி தோண்டி சாலையை பால்படுத்தும் காரணத்தை தெரிவிக்க கோரி முன்னாள் போலீஸ் அதிகாரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். மறைந்த தியாகி நெல்லை ஜெபமணி மகன் மோகன்ராஜ் முன்னாள் போலீஸ் அதிகாரியான இவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: காவல்துறையில் ஆய்வாளராக பணியாற்ற நான் தானாகவே ஓய்வு பெற்றுவிட்டேன். சென்னையில் பல இடங்களில் குழி தோண்டுகின்றனர். கலர் கேபிள் போடுவதற்காக இந்த குழி தோண்டப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் ஏற்படுகிறது. இது குறித்து விவரம் தெரிந்து கொள்ள சென்னை மாநகராட்சி கமிஷனர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் அனுப்பினேன். யாரும் பதிலளிக்கவில்லை. நான் அனுப்பிய நோட்டீஸுக்கு பதிலளிக்குமாறு அரசுக்கு உத்தரவிட வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மனுவிற்கு பதிலளிக்குமாறு அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிய தலைமை நீதிபதி NKJ, நீதிபதி சம்பத் ஆகியோர் அடங்கிய முதல் பெஞ்ச் உத்தரவிட்டது. 2001 என்னுடைய போராட்டம் ஆரம்பிக்குது. சாலையை பால்படுத்தும் குழிகளை. சரிதானா பாய்ஸ்? சரிதானா? இது 2002 துக்ளக் 2/1/2002. இந்த மோட்டார் சைக்கிளில் நீங்கள் ஒரு கால் ஊனி நிற்கிறது நான் சாலைகள் குண்டு குழியோடு நிற்கிறேன்ல, இதான் துக்ளக்கில் வந்து என்னுடைய பேட்டி. மாபெரும் தொழில்நுட்ப புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் யாரும் வெளியில் நடமாட வேண்டாம். மீறி நடமாட்டினால் தோண்டப்பட்டு அரைகுறையாக மூடப்பட்டிருக்கும் பள்ளங்களில் விழுந்து விழ நேர்ந்துவிடலாம் என்று அறிவிக்காத குறைதான். சமீபத்தில் கிரீவன் சாலையில் சரியாக மூடாத பள்ளத்தில் விழுந்து ஒரு முதியவர் இறந்தார். சிந்தாதிரிப்பேட்டையில் மூடப்படாத பள்ளம் ஒரு சிறுவனை பலி வாங்கியது. இது மட்டுமா? சரியாக மூடப்படாத இந்த பள்ளங்களில் தினந்தோறும் வாகனங்களின் ஒரு பக்க டயர்கள் சிக்கிக்கொண்டு படும் அவஸ்தைகள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. பாதிக்கப்படாதவர்கள் யாருமே இல்லை என்ற அளவில் நடந்து கொண்டிருக்கும் சாலை குற்றங்களை மனக்குமுறல்களோடு பலரும் கடந்து சென்று கொண்டிருக்க சென்னையைச் சேர்ந்த மோகன்ராஜ், யார்? சென்னையைச் சேர்ந்த மோகன்ராஜ் தொடர்ந்து சண்டை போட்டு கொண்டுள்ளார் அப்படின்னு போட்டிருக்காரு. சரி, ரைட்டு. இதுதான் எல்லாம் கேபிள்லாம் போட்டு ஏன்டா கலடா போட்டிருக்காங்க. இது கருணாநிதி பண்ண வேலை. GOMS 10 information technology அப்படின்னு ஒரு ஜிஓ போட்டார் 2000. யார் வேணாலும் குழி எங்கே வேணாலும் தோண்டிக்கலாம் கேபிள் போடுறதுக்கு. ஆனால் அரசாங்கத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிடணும், காவல்துறைக்கு முதல்ல அரசாங்கத்தை இன்ஃபார்ம் பண்ணி தோண்டிக்கணும். தோண்டிக்கிட்டு தோண்டுறதுக்கு பர்மிஷன்லாம் வாங்க தேவையில்லை கார்பரேஷனில், நீங்கள் பாட்டில் தோண்டிக்கலாம். ஆனால் ட்ராக் ரன் கட்டணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டார். ட்ராக் ரன் கட்டினாராங்கிறது நமக்கு தெரியாது, அதை விட்டு தொலைங்க. அதற்கு பிறகு அப்படி அப்படியே ஒரு பொதுநல வழக்கு போட்டேன். அதற்கு பிறகு இது வந்து 29/10/2015 Reliance Jio Infocom limited, doctor Radhakrishnan சாலை.
மனுதாரர் வசிக்கும் பகுதியில் ரிலையன்ஸ் இன்ஃபோ நிறுவன ஊழியர்கள் அனுமதியின்றி சாலையை தோண்டி கேபிள் பதித்ததில் தங்கள் பகுதியில் மின்சாரம் தடைபட்டதாக புகார். இதுக்கு வந்து எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் போடுறது, இது சிஎஸ்ஆர் போடுறதுக்கு எனக்கு ஒரு வாரம் கழித்து தான் சிஎஸ்ஆர் போடுறாங்க. ரசீது ஒரு முன்னாள் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர் நான் போய் கொடுக்குறேன், அது கண்டுக்கவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் கொஞ்சம் கொஞ்சம் கடாப்படான்னேன். அதுக்கப்புறமா டிசி பாலகிருஷ்ணன் ஒருத்தர் at the most I can oblige you with CSR அப்படின்னு சிஎஸ்ஆர் போட்டார். அப்புறம் high court, supreme court, Mylapore court, sorry Saidapet கோர்ட்டுன்னு போய் ஒரு எஃப்ஐஆர் போட வச்சேன். அந்த கேஸ் இன்னும் விசாரணையில் தான் இருக்குது. அப்புறம் பெருநகர மாநகராட்சி, இங்கு மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணி நடைபெறுகிறது. இதுதான் மழைநீர் தூர்வாரும் பணி. இவ்வளோ மண் உள்ளே இருந்ததுன்னா, இவ்வளோ குப்பை உள்ளே இருந்ததுன்னா மழைநீர் எப்படி வாரும், வடியும், கொசு தான் உற்பத்தி ஆகும். இதெல்லாம் வச்சு 2019 மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்கிறேன். சிங்கப்பூர் போல சென்னை மாற 1000 ஆண்டுகளாக நீதிபதிகள் கருத்து. இந்த வில்லேஜ் லாட்ஜ் விளம்பரம் போல இருக்குது. சிங்கப்பூர் போல சென்னை மாநகரமாக நீதிபதிகள் கருத்து. மழைநீர் வடிகால் கால்வாய் வடிகால் மற்றும் சாலைகளின் நிலையை பார்க்கும்போது சிங்கப்பூரை போல் சென்னை மாறுவதற்கு சுமார் 1000 ஆண்டுகளாக ஆகும் என கருத்து கூறிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இப்போது சிங்கப்பூர் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னோக்கி சென்றிருக்கும் எனவும் தெரிவித்தனர். ஆனால் ஆர்டர் போட மறந்துட்டார் ஜட்ஜி, ஆர்டர் போட மறந்துட்டார். இது புதிய தலைமுறையில் சிங்கப்பூர் போல சென்னை மாற 1000 ஆண்டுகளாகும் நீதிபதி கருத்து. புதிய தலைமுறை உடன் உண்மை உடனுக்குடன். 80% மழைநீர் வடிகால் வழக்கு மோகன்ராஜ் வழக்குடன் செய்யும் உத்தரவிட்டனர். மோகன்ராஜ் வழக்குடன், மோகன்ராஜ் வழக்கு இதுதான் ஒரே ஒரு செய்தி வந்தது. அதனால் நான் வந்து ரெண்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ WP 29772 of 2019 உயிர் பலி வாங்கும் குண்டு குழி சாலைகள் 2 2000 sorry 29772 2019. யாராவது வக்கீல் பார்த்தீங்கன்னா அந்த கேஸை கொண்டுறதுக்கு பாருங்கள். 2019 அக்டோபர் மாதம் வந்து அதுக்கப்புறம் வரல. இது அதுக்கப்புறம் ஒரு செய்தி, Bad roads claim lives of 520 motorists in 6 years. 6 வருடத்தில் 520 இருசக்கர வாகன ஓட்டிகள் செத்துருக்காங்க 6 வருஷத்தில் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. என்னுடைய போராட்டம் 2001 ஆரம்பிச்சது. யாராவது உருப்படியான ஆளுங்க கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த சாலைகள்லாம் அவ்வளோ கேவலமாக இருந்திருக்காது. 520 வாகன ஓட்டிகள் செத்துருக்க மாட்டாங்க. ஆனால் தலைவிதி யாரை விட்டுது? நானும் புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு தான் இருக்கிறேன். ரோடும் சரியாக மாட்டேங்குது, கேஸும் வர மாட்டேங்குது ஹைகோர்ட்லேருந்து. ஹைகோர்ட்டில் அப்படியே மூடி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா ரிலையன்ஸ்காரெல்லாம் உங்களை மாட்டிப்பானே, அவங்களால எதாவது பண்ண முடியுமாண்ணே? அதனால் ஐயா என்ன உண்மையான போராளி, நிறையாலாம் பண்ணியிருக்கேன், வேலை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் கமிஷனருக்கு ஒரு கார்பரேஷன் கமிஷனருக்கு ஒரு பெட்டிஷன் போட்டு இந்த இடத்துல ரோடு குண்டு குழியாக இருக்குது, நீ இதை சரி பண்ணலைன்னு நான் மறியல் பண்ணுவேன்னே. அவர் பதில் வரல. நான் உடனே போய் இந்த சாய்பாபா கோயில் பக்கத்தில் கோயிலில் போய் உட்காந்தேன். சேரை போட்டு நடு ரோட்டில் உட்காந்துக்கிட்டேன். என்ன ஒரே பயங்கர டிராஃபிக் ஜாம் ஆச்சு. இருந்தாலும் நான் ஒன்றா உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒருத்தர் வந்தார். நானும் உங்களை மாதிரி சமூக ஆர்வலர் தான் சொல்லி 100க்கு ஃபோன் பண்ணார். இதோ வந்துடுவாங்க போலீஸ், கவலைப்படாதுங்க, ஃபோன் பண்ணிட்டீங்களா, மோகன்ராஜ் ஒருத்தர் உட்காந்துருக்கான், அந்த போலீஸை வர சொல்லுங்க என்ன.
ஒரு காமனாக நின்று பார்த்தாரு, போலீஸ் வரல. அப்புறமா நான் ஒன்றா சரிப்பா சரிவாங்க ஒரு கரும்பு ஜூஸ் கடை, ஏம்மா ஒரு கரும்பு ஜூஸ் கொடு அப்படின்னு கரும்பு ஜூஸ் கொடுத்து கிளம்பிட்டேன். நான் கிளம்பி போன பிறகு 10 நிமிஷம் கழிச்சு போலீஸ் வந்திருக்கு. யாருங்க உட்காந்துருந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் 10 நாளில் அந்த ரோடை புதுசாக போட்டாங்க அந்த இடத்துல. இப்போ பழையபடி தோண்டி போட்டுக்கிறாங்க. அதுபோல் சாய்பாபா கோயில் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா பல்டி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி தான் போக வேண்டியிருக்கும். அதனால் ஒழுங்காக பாஜக காரங்க ஏதாவது உருப்படியாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த குண்டு குழி சாலைகளை உங்கள் வீட்டு பக்கத்தில் நிறையா போஸ்டர் அடித்து ஓட்டுறீங்க, கலர் கலராக கலர் அடிச்சா போஸ்டர் அடித்து ஓட்டுறீங்க. அதெல்லாம் ஒட்டாமல் கை காசு செலவழித்து இந்த குண்டு குழி சாலையெல்லாம் மூடுங்க. எங்கிட்ட காசு இருந்தால் கண்டிப்பாக நான் மூடிடுவேன். நான் எங்கள் ஏரியாவில் மூடவும் செஞ்சுருக்கேன். ஒரு 1000 ரூபா கொடுத்து 2 குழியை ஆட்டோக்காரங்கிட்ட கொடுத்து மூடுங்கப்பான்னு ஒன்று அவங்க ஏற்பாடு பண்ணி தான் கார்பரேட் இன்ஜினியர் பார்த்துட்டாரு. என்னங்க என்னங்கன்னாரு. இல்லைங்க மோகன்ராஜ் சார் தான் கொடுத்து போட சொன்னார் அப்படின்னாங்க. கொடுங்க கொடுங்க நாங்கள் போட்டுக்கிறோம்னு சொல்லி மறுநாள் வந்து அந்த குண்டு குழி அடைச்சிட்டு போனாங்க. அதனால் பாஜக செயல் வீரர்களே களத்தில் இறங்கி குண்டு குழி சாலைகளை மூடுங்கள். அதுதானா? ஜெய்ஹிந்த்.